ஒரு விண்மீன்கள் தினம் தோன்றினும் நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும் பிறர் என் பணியில் நான் ஏற்கையில் உன் அன்பு உயிர் தண்டு வாழ்வாகிடும் இறைவாத்தையில் நிறைவாகுவேன் மறை வாழ்விலே நிலையாகுவேன் வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே இறைவா இறைவா வருவாயிங்கே இதயம் அருகில் அமர்வாயின்றே இறைவாய் இறைவா வருவாயிங்கே இதயம் அருகில் அமர்வாயின்றே என் தேடல் நீ என் தெய்வமே நீ என் வாழ்வு நிறமாறுதே உன்னை மனம் தேடுதே நீ வழி காட்டுமே என் தேடல் நீ என் தெய்வமே நீ இன்றி என் வாழ்வு நிறமாறுதே ஒனை மனம் தேடுதே நீ வழி காட்டுமே